அவர் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி ஊர்ந்து போனாரு பறந்து போனாரு காலி கடையில் போனாரு ஏயா இதுக்காக அவனைய மந்திரி ஆகிருக்காங்க இதுக்காக அவனை முதலமைச்சர் ஆகிருக்காங்க என்னுடைய ஆட்சியில் என்ன குறையுன்னு சொல்லு அதுக்கு நான் பதில் சொல்ல தாயா இவ்வளவு ஊழல் நடத்திருக்குது இவ்வளவு கொள்ளை அடிச்சிருக்கிறீங்க இதுக்கு பதில் சொல்ல கேட்டா ஊர்ந்து போனாங்களா பறந்து போனாங்களா இதுவா மக்கள் கேட்கறாங்க கலால் கொடுக்கப்பட்ட பொறுப்பு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அதை எண்ணி பார்த்து அதுக்கு உண்டான வேலையை செய்யுங்க அதை விட்டு வெவ்வேறு மாதிரி பேசினா நாங்களும் வெவ்வேறு மாதிரி பேச வேண்டியது நான் இது மம்முட்டி பிடிச்ச கை புரியுதா சரி சாரி அவர்களே நீங்கள் பப்பா முதலமைச்சராக இருந்தாரு பாப்பா திமுக தலைவராக இருந்தாரு அப்படியே எம்எல்ஏ ஆகிட்டீங்க இப்படி கூட்டத்தில் நின்று கோஷம் போட்டு கஷ்டப்பட்டு கட்சிக்கு உழைச்சி தலைமைக்கு விசுவாசமா இருந்து படிப்படியா வந்திருக்கேன் கிளை செயலாளரு ஒன்றிய பொறுப்பு மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்பு எம்எல்ஏ எம்பி அப்புறம் தான் முதலமைச்சர் ஆக இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைப்பதற்கு எவ்வளவு உழைப்பு எடுத்திருக்கோம் நீங்க அப்படியே வந்தீங்க இல்லைங்க திரு உதயநிதி திரு கருணாநிதி பாரு சாலை உடைய மக அந்த அடையாளத்துல நீ துணை முதலமைச்சராய் என்னை பத்தி பேசுறீங்க இது நியாயமா